எங்கள் பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் வெளி ஊர்களில் இருந்து வரும் மக்களும் புனித சந்தியாகப்பருடைய எண்ணெய் பொழிவை பார்த்து அவரது எண்ணெய் பொழிவின் மூலமாக சுகமடைகிறார்கள். இந்த எண்ணெய் பொழிவின் மூலமாக முழு சுகத்தையும் பெற்று செல்பவர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர். இன்று காலையில் எங்களது இல்லத்தை தேடி புனித சந்தியாகப்பருடைய மகிமையை காணும் வகையில் இவர்களுக்கு முன்பாகவே புனித சந்தியாகப்பருடைய எண்ணெய் பொழிவை காண்பித்துக் கொண்டுள்ளார். இன்றுடன் ஒரு வருடம் முடிவடைகின்றன. 27/4/2025. இவ்வளவு நாட்களாக எங்கள் இல்லத்தை தேர்ந்தெடுத்து எங்கள் இல்லத்தில் தொடர்ந்து அவரது எண்ணெய் பொழிவை கொடுத்து கொண்டுள்ளார். இந்த எண்ணெய் பொழிவின் மூலமாக முழு சுகத்தையும் பெற்று செல்கிறார்கள். இவர்களுக்கு முழு சுகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமையும் சமாதானமும் கிடைத்து கொண்டுள்ளது. இதனை மக்கள் சாட்சியாகவும் கூறியுள்ளார்கள். இன்று ஒரு வருடம் முடியும் தருவாயில் எங்களது இல்லத்தில் 3 மணியிலிருந்து இறையிறக்க ஜெபமாலை ஆரம்பித்து இரவு வரை மக்கள் ஒப்பு கொடுப்பதாக உள்ளார்கள். இவ்வளவு புதுமைகளை வழங்கும் புனித சந்தியாகப்பர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.
இவ்வளவு புதுமைகளை வழங்கும் புனித சந்தியாகப்பர் அவர்களுக்கு எங்கள் பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் வெளியூர் மக்களும் நாங்களும் சேர்ந்து கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறோம். மரியே வாழ்க.